வாழைப்பூவை அடிக்கடி சேர்த்துக்கிட்டா உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது. உடம்பு வந்து எடையை குறைக்கும், எதிர்ப்பு சக்தியை நோவு எது எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும், உடம்புல இருக்கிற சர்க்கரையை குறைக்கும், கருப்பு பைக்கு நம்ம நம்ம நல்லது. வாழைப்பூவில் ஏகப்பட்ட நன்மை இருக்குது. வாங்க அன்னைக்கு வாழைப்பூ பொரிச்சுக்கலாம். வாழைப்பூ பொரிச்சுக்கலாம். வாழைப்பூவில் பாரு, பால் எப்படி ஒழுகுதுன்னு பாரு.
எறும்பு இருக்குது, கடிச்சு போடும்.
எறும்பு, சில்லு எறும்பு. தண்ணி பிரியா, கொஞ்ச நாள் எண்ணெய் எடுத்துக்கிட்டா வாழை போட சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். வாழை போட சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி எண்ணெயை தேட்டுக்கிட்டுமா உள்ள இருக்கிற நார் எடுக்கலாம். கையில் பிசு பிசுன்னு ஒட்டாது. இதா உள்ளே இருக்கிற இந்த நரம்பு எடுத்தால் போதுதா? ஆ ஆ இப்படி உப்பு போட்டுக்கிட்டுமா கருப்பாண்டாது, கரையன்னு வராது, விலையேனே இருக்கும். ஆ போட்டுக்கலாம். பொடி பொடி அரிஞ்சு போடு.
இது தட்டில் எடுத்து தட்டில்
இந்த உப்பு தண்ணியிலே அரிஞ்சு போடு.
இது அரிசி போட்டா.
ஆமாம், கருத்து போயிடும். வேறையே அரிஞ்சு வச்சா அதான் மறக்க மறக்க நல்லா பொடி பொடி அரி.
ஆ.
புள்ள எடுத்து போட்டிருப்பா. சொன்ன கேட்டாளா?
நீ எடுத்து போடவே இல்லையா?
சரி, நான் போட்டேன். தெரியாத போட்டு நாட்டுக்குது. சரி பாப்பா, என்ன பண்ணுற?
விடு சாமி, அள்ளி போடலாம். இல்லையா?
ஏன் நேரத்தில் அல்ல சாமி, போதும். என்ன பண்ணுற? சும்மா கை கைன்னு பண்ணுற. வாழைப்பூ சுத்தம் பண்ணியாச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி. அரிஞ்சு வச்சா வாழைப்பூ கொட்டிக்கலாம். கண்ணது உப்பு எடுத்தா உப்பு எடுத்தா எடுத்தா சாமி. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், போதும். அரை பூணு மஞ்சள் போட்டுக்கலாம். மூடு சாமி. ஒரு வேகாடு செத்த நேரம் வந்தால் போதும், இறக்கி வச்சுக்கலாம். வேவிச்சு வச்ச வாழைப்பூவை தண்ணி வடிச்சுக்கலாம். வாழைப்பூ வடித்து வச்சாச்சு. சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். ஒரு மூணு எண்ணெய். அரிஞ்சு வச்ச சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, ஒரு இருபது பல்லு பூண்டு, இருபது பல்லு பூண்டு, ஆறு வரமிளகாய், கடலை பருப்பு அரை பூணு, உளுந்தம் பருப்பு அரை பூணு, ஒரு மூடி தேங்காய் போட்டுக்கலாம்.
கருப்பெல்லாம் இருந்தாலும் ரெண்டு கொத்து, கொத்தமல்லி அரைப்பூணும், சீரகமாக அரைப்பூணும். வேவிச்சு வச்ச வாழைப்பூ ஒரு கொட்டு கொட்டி ஒரு தடவை இதை வாங்கிக்கலாம். வா கொட்டுறேன், தொலை தொலை.
தர மாட்டேங்கிறாங்களே, ஏன்டா தண்ணி யாரும் குடிக்கணும்?
முன்ன உப்பு போட்டுக்கிறேன், கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். புளி தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம்.
பேசுறது தெரியுது.
எலுமிச்சக்காய் சோட்டு புளியை சுத்தமாக கழுவி போட்டுக்கிறேன். நல்லா வணங்கி போச்சு, இனிமேல் எடுத்துக்கலாம். ஆ எடுத்துக்கலாம். இந்த கொட்டுக்கண்ணு தேங்காய் கொட்டி ஆட்டிக்கலாம். தேங்காய் மேலே கொட்டுக்கண்ணு, அப்புறமா அதை கொட்டுறேன். உள்ளே போட்டு கொட்டு, கல் அடிக்கிறது போது தண்ணி இருக்குது. கொட்டி ஆட்டிக்கலாம். ஆட்டுக்கண்ணு நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம்.
ஏன் தண்ணி ஊற்றி ஆட்டணுமா தேவையில்லையா?
தண்ணி வேணும்னா பூ அடிச்ச தண்ணியை ஊற்றிக்கலாம். வேவிச்சு வடித்து வச்சுக்கிறோமில்ல, அந்த தண்ணி போய் எடுத்த கொஞ்சம் தெளிச்சு ஆட்டலாம்.
ம்.
வாழை போட வேவிச்சு வச்சோமில்ல, அந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றி ஆட்டிக்கலாம். நல்லா மஞ்சு போச்சு, அப்படி கம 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 கமன்னு மணக்குது. மேலே அடிச்சு எடுத்துக்கலாம். சட்னி ஆட்டியாச்சு. ஒரு பூணு எண்ணெய், கா பூணு கடுகு, ஒரு கொத்து கடுப்பு தரேன். ஆ ஆ வாழைப்போட சட்னி ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிடுங்க. எப்படி பாப்பா இருக்குது?
அது சூப்பராக இருக்குதாயா?
எங்கன்னு இருக்கு?
சூப்பக்காயா.
சூப்பராக இருக்குதா? சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. உப்பு காரம் எல்லாம் சரியா இருக்குதா?
ஆ.
நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
என்னது?
சட்னி சாப்பாடு பிணைய பிணைய அப்படி கம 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 கமன்னு மணக்குது.
நான் காட்டுப்பப்பு.
இல்லை.
சூப்பராக இருக்குது. இந்த வாழைப்படையில் வறுத்து சாப்பிடலாம், துவையல் பண்ணி சாப்பிடலாம், வடை சுட்டு சாப்பிடலாம். இந்த வாழைப்படைக்கு எல்லா நன்மையும் இருக்குது. இந்த வாழைப்படையில் ஏகப்பட்ட நன்மை இருக்குது. தவறாத கிடைச்சாலும் சாப்பிடுங்க, இல்லைனாலும் கிடைச்சாலும் விற்கி வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்க. குழந்தை அது இது அடிக்கடி சாப்பிட்டா கூட ஒரு தீர்வு கிடைக்கும், கருப்பை வலுவாகும்.
தண்ணி.
அடிக்கடி இது செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது.